வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இன்னைக்கு இருக்கிற இசையமைப்பாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓ இந்த நடிகர் நடிக்கிறார்கள அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை அதுக்கு தகுந்தது போல சூப்பராக போட்டு கொடுப்பாங்க. ஐயோ இந்த டைரக்டரு பிக்சர்னு பாட்டெல்லாம் அப்படின்னு போட்டு கொடுப்பாங்க. அடேங்கப்பா எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் நமக்கு இசையமைக்க கொடுத்துருக்காரு அப்படின்னு அந்த ப்ரொடியூசருக்காக இசையமைப்பாங்க. ஆனால் ப்ரொடியூசர் யார், டைரக்டர் யார், ஹீரோ யார், ஹீரோயின் யார், அட கதைன்னு ஒன்று இருக்கா இல்லையா, அதை பற்றிலாம் எந்த கவலையும் படாமல் பாட்டை சும்மா லட்டு லட்டாக போட்டு கொடுத்தவர் தான் நம்ம Isaignani Ilaiyaraaja. அந்த மாதிரிலாம் யாருமே போட்டு கொடுத்தது இல்லைங்க. இந்த படம் ஒரு படம் வந்துச்சு, இந்த படம் இப்படி ஒரு தலைப்பில் ஒரு படம் வந்துச்சுன்னா கூட நிறைய பேருக்கு தெரியாது. எண்பதுகளில் டீன் பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த படம் அப்படி ஒரு படம் வந்தது தெரியாது. Thaipongal னு ஒரு படம் வந்துச்சுங்க. என்னங்க Thaipongal வந்து ஜனவரி மாதம் வருஷா வருஷம் தான் வருதே, அது இல்லைங்க. Thaipongal ன்ற தலைப்பில் ஒரு படம் வந்துருந்துச்சு. Radhika நடித்த படம். Chakravarthy அப்படின்னு ஒரு நடிகர் நடித்தது. Chakravarthy யாருங்க அப்படின்னாக்க, உனக்கெனத்தானே இந்நேரமா நானும் காத்திருந்தேன் ரகசியம் பே, இது ஒரு பாட்டு. இந்த பாட்டை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். அந்த பாட்டெலாம் பாடினவர். இன்னும் நிறையா பாட்டெல்லாம் தீர்த்தக்கரை தனியிலே அப்படிலாம் பாடியிருக்கிறாரு, அந்த நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக சிகப்பு ரோஜாக்கள் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வடிவுக்கரசியோட அண்ணனா ஒரு சீன் ரெண்டு சீன் வருவார். வடிவுக்கரசியே படத்தில் ஒரு சீன் ரெண்டு சீன் தான் நடிச்சிருப்பாங்க. அதான் வடிவுக்கரசி அம்மாவோட ஃபர்ஸ்ட் படம். அதில் வடிவுக்கரசிக்கு அண்ணனா Chakravarthy நடிச்சிருப்பாரு. அந்த Chakravarthy யும் Radhika வும் ஜோடியா இருப்பாங்க. அவங்களுக்கான பாட்டு தான் Thaipongal படத்தில். M G Vallaban அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான கதாசிரியர், எனக்கு நல்ல பரிச்சயமான ஒரு நல்ல அன்பு மனிதர், என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணவர். அந்த M G Vallaban சார் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதிய இந்த பாட்டு, அவருடைய படம், Isaignani Ilaiyaraaja அவர்களுடைய இசை. இந்த பாட்டில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, Ilaiyaraaja வுடைய வித்தியாசமான பாட்டு, Ilaiyaraaja குரலில் வந்த வித்தியாசமான பாட்டு இந்த பாட்டு. Janaki அம்மாவோட சேர்ந்து பாடியிருப்பார். இந்த பாட்டை தயவு செய்து ஐயோ இப்படி ஒரு பாட்டை நான் கேட்டதே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த Relax with Ramji சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இந்த பாட்டை இந்த வீடியோ முடிஞ்சதும் உடனே யூடியூப்ல போட்டு இந்த பாட்டை கேட்டு பாருங்க, கிறங்கி போயிடுவீங்க. Kan Malargalin Azhaippidhaz, பொன் இதழ்களின் சிறப்பிதழ் கேட்டிருக்கீங்களா? Ilaiyaraaja சாரும் Janaki அம்மாவும் பாடினது. Kan Malargalin Azhaippidhaz டங் டங் டங், பொன் இதழ்களின் சிறப்பிதழ், இனி வரும் இரவுகள் இனிமையின் கனவுகள் காண்போமே சேர்ந்தே நாமே kan malargalin azhaippidhaz, பொன்னிதழ்களின் சிறப்பிதழ், கண்மலர்களில் அழைப்பிதழ், பொன்னிதழ்களின் சிறப்பிதழ். கேட்டீங்களா? அந்த பாட்டுல நடுவுல மெட்டு பாருங்க, டியூன் பாருங்க. நானாளும் மனம் பூவோ, நீ நாளும் தமிழ் பாவோ, பூவாடும் விழிதானோ, நீ பாடும் மொழியேனோ. உடனே அடுத்த என்ன இன்று ஆஹா அப்படின்னு ஒரு ஹம்மிங். என்ன இன்று ஆஹா கண்ணில் என்னை வென்று ஆஹா கண்ணன் என்னுவதோ எனக்கென ஒரு கணமோ, விளக்கங்கள் தரும் மனமோ, நமக்கென விழித்திடும் மலர்களோ மனங்களோ, கண்மலர்களில் அழைப்பிதழ் டங் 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 டங், பொன் இதழ்களின் சிறப்பிதழ் டாடன் டன் டன் டாடன். இனி வரும் இரவுகள் இளமையின் கனவுகள் தான் காண்போமே சேர்ந்தே நாமே kan malargalin azhaippidhaz. பிரமாதமான பாட்டுங்க இது. கொன்னுடும் இந்த பாட்டை, டே நம்மளை மயக்கும். அடுத்தாப்புல ஹம் ஜானகி அம்மாவுடைய குறும்பு, அந்த கொஞ்சுதல், Ilaiyaraaja சாருடைய அந்த அந்த கிறக்கம். தாம், இது Ilaiyaraaja சார் பாடுவார். தாம்பூல நிறம் தானே மாம்பூவின் இளமேனி ஆ அப்படின்னாரு. ஆ அப்படின்னு ஜானகி அம்மா. ஆ தாங்காது இனிமேலே தூங்காது மனம் நாளை, கண்ணில் என்ன லாலா அப்படின்னு ஒரு ஹம்மிங்க. கண்ணில் என்ன லாலா மின்னல் கண்ட பின்னும் லாலா, இன்னும் மின்னுவதோ உனக்கென்று ஒரு மனமோ, நமக்கென்று திருமணமோ, இணைக்கின்ற இயற்கையின் உறக்கமோ மயக்கமோ, கண்மலர்களின் இரவுகள் கண்மலர்களில் அழைப்புகள் அலலலலா, பொன் இதழ்களின் சிறப்பிதழ் அலலலலா, இனி வரும் இரவுகள் இளமையின் கனவுகள் தான் காண்போமே சேர்ந்தே நாமே கண்மலர்களில் அழைப்பிதழ், பொன் இதழ்களின் சிறப்பிதழ். லலலலலலலலலா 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 லா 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 லா. Chakravarthy யும் Radhika வும் இப்படி ஒரு பாட்டு பாடியிருக்காங்களான்னே நமக்கு டான்ஸ் ஆடிருக்காங்களானே தெரியாது. Thaipongal அப்படின்னு ஒரு படம் வந்ததும் நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு படத்திலேயே இப்படி ஒரு அட்டகாசமான ஹிட்டு கொடுத்தவர் தான் Isaignani Ilaiyaraaja. அதனால தான் அவர் ஒரு தனி ராஜாவாக இருக்கார். ஒரு ஊரில் ஒரு ராஜா, அவர் பேர் Ilaiyaraaja. வணக்கம்.